SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோடு கோயில்பாளையத்துலேருந்து நீங்கள் வடக்கு வளையம் வந்தீங்கன்னா நாகூர் பாருங்கள். ஆத்தொட்டுன்னு பூமிங்க. 1 ஏக்கரா 60 சென்ட் சேர்த்து 1,20,00,000 கேட்குறாருங்க. 1,20,00,000 ரூபா கேட்குறாருங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகுங்க. நல்லா ஆத்தொட்டுன்னு பூமிங்க. இதில் தனி கிணறு ஒன்று இருக்குதுங்க. சர்வீஸ் இல்லை, சர்வீஸ் வாங்கிக்கிற மாதிரி இருக்குது. 1 ஏக்கரா 60 சென்ட்டுன்னு சேர்த்து 1,20,00,000 ரூபா தான் கேட்குறாருங்க. இது மண் தடமுங்க. மண் தடத்தில் உங்களுக்கு ஒரு 200 மீட்ரு உள்ளே வர மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனி தடமாக வந்துடுதுங்க. ரெக்கார்டில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தென்னம்பழம் வருங்க. ஒரு 60 தென்னை மரத்துக்கு பக்கம் வருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறுங்காடு வருங்க. தனி கிணறு ஒன்று இருக்குதுங்க. இதுக்கு 1 ஏக்கர் 60 சென்ட்டும் சேர்த்தியே சொல்லும் விலையே 1,20,00,000 தானுங்க. யாராவது தேவைப்பட்டவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், மிஸ் பண்ண வேண்டாம். நல்லா ஒரு ஆத்தொட்டி இருக்கிற பூமிங்க. உங்களுக்கு தண்ணி கொடுமையும் இருக்காது. மேல் விவசாயம் பண்ணுறேன்னா பண்ணலாமுங்க. பாக்கு, மா, கொய்யா, அந்த மாதிரி தேக்கு, இந்த மாதிரியெல்லாம் வச்சு வரனாலும் நல்லா இருக்குங்க. இது நீங்கள் வாங்கினா கம்பி வேலி போகிற மாதிரி இருக்குங்க. இந்த பூமிங்க செட் டேம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இந்த வெறுங்காடும் சேருங்க.
இன்னைக்கு ஜேசிபி போச்சுங்க. ஏனுங்க பண்ணுற ஜேசிபி இதெல்லாம் சேராதுங்க.
இதே சார், இந்த
எது இதெல்லாம் சரி சத்தி, இதெல்லாம் கம்ப்ளீட். இந்த மலம்பில் வரைக்கும் அப்படி போகுது.
இப்படி வந்து கிழக்கு போய் பாருங்க. அந்த ஒரு அந்த கிணறுல போயிட்டு
அப்படி எல் ஷேப்பாக அப்படி போய் அப்படி போகுது.
கிணறு
உங்களுக்கு கிணறு வாஸ்துக்கு வந்துருங்க. ஜலம் மூலையில்
சர்வீஸ் இல்லையாமாங்க?
சர்வீஸ் இருக்கிற கிணத்து மேட்லேயே ஒரு சர்வீஸ் இருக்குதுங்க பக்கத்தில். அதுலேயே இழுத்துக்கலாங்க. கிணத்து பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் இந்த கிணத்துக்கு சர்வீஸ் இல்லைங்க. கிணத்து மேட்டில் சர்வீஸுக்கு போட்டிருக்குறாங்க அடுத்த காட்டுக்காரருக்கு. அந்த கம்பத்துலேருந்து நம்ம எடுத்துக்கலாமுங்க. மண் நல்லா செம்மண் காடுங்க. பாருங்க, எல்லாம் செடிகளாக வெட்டிக்கிறாங்க கிணத்தோரத்தில் இருந்ததெல்லாம். அதனால் தண்ணி மேலாலேயே இருக்குது. தண்ணி பிரச்சனை இருக்காதுங்க.
யாராவது பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிருங்க. 1 ஏக்கர் 60 சென்ட் சேர்த்தா 1 கோடி 20 லட்சம் சொல்லிக்கிறாங்க. கண்டிப்பாக நெகாசிபிள் ஆகும். சீக்கிரம் போயிரு, கான்டாக்ட் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னா நாகூர். நாகூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. வடக்கு வளையம் வந்த வளையம் புறைய வளையம் தாண்டி இந்தளவு வந்தீங்கன்னா நாகூருங்க. நாகூரில் இந்த பூமி இருக்குதுங்க.